அதை பார்த்து நாம் சந்தோஷப்படுவதுண்டு. வெளியூர்களில் இருந்தெல்லாம் நூற்றுக்கணக்கான அந்த நபர்கள் வந்து பட்டமளிப்பு விழாவை சிறப்பிப்பார்கள். அதையெல்லாம் பார்த்துவிட்டு இப்பொழுது மக்களை பார்க்கும் பொழுது கொஞ்சம் கவலையாகவும் வேதனையாகவும் இருக்கிறது. ஆனால் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா அப்படிப்பட்ட ஒரு சிறந்த பட்டமளிப்பு விழாக்களை பல நபர்களை இந்த மதரசா வெளியாக்க வேண்டும். ஆக உலமாக்களாக, ஆலிம்களாக, சீர்திருத்தவாதிகளாக மக்களுக்கு போதனை செய்யக்கூடிய தலை சிறந்த உலமாக்களை இந்த மதரசா வெளியாக்க வேண்டும். வெளியாக்குவதற்கு அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா உதவி செய்ய வேண்டும். அன்பிற்குரியவர்களே, இந்த மதரசா மட்டுமல்ல, எல்லா மதரசாக்களும் அந்த நிலைமையில் தான் இருக்கிறது. ஆகையினால் மதரசாக்கள் முன்னேற வேண்டும், மாணவர்கள் அதிகமாக வேண்டும். குறிப்பாக உலமாக்கள் சொன்னதை போன்று உள்ளூர் மாணவர்கள் அதிகமாக இருந்தால் நாம் வெளியூருக்கு மாணவர்களை தேடி செல்ல வேண்டிய அவசியம் இல்லாமல் போய்விடும். மதரசா தானாகவே நடக்க ஆரம்பித்துவிடும். அன்பிற்குரியவர்களே, உள்ளூர் மாணவர்களை அதிகமாக சேர்க்க வேண்டும். முன்னாடியெல்லாம் பட்டம் பெறக்கூடிய உலமாக்களில் மௌலவிகளில் இரண்டு மூன்று உலமாக்கள் உள்ளூர் நபர்கள் இருப்பார்கள். ஆனால் இப்பொழுது அதுவும் இல்லை, இல்லாமலாய்விட்டது, அதுவும் குறைந்து விட்டது. ஆகவே அன்பிற்குரியவர்களே, சிறந்த உலமாக்களை இந்த மதரசா உருவாக்க வேண்டும், வெளியாக்க வேண்டும். அவர்கள் மூலமாக பல்லாயிரக்கணக்கான மக்கள் ஆக நேர்வழி பெற வேண்டும் என்ற கருத்தை இந்த சமயத்தில் கூறிக்கொண்டு அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா ஆக எல்லா மக்களுக்கும் சிறந்த வாழ்க்கையை இம்மை மறுமை ஈருலக வாழ்க்கையில் வெற்றியை தர வேண்டும். மூன்றே மூன்று விஷயங்கள் மாணவி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூன்று விஷயத்தை சொன்னார்கள். மூன்று விஷயங்கள் மக்களிடத்திலே இருக்குமேயானால் அந்த மக்கள் சிறந்தவர்களாக, உயர்ந்தவர்களாக, மேன்மை மிக்கவர்களாக, இம்மைகளையும் மறுமைகளையும் வெற்றி பெறக்கூடியவர்களாக திகழ்வார்கள். அதில் ஒன்று மாணவி அவர்கள் சொன்னது, இத்தக்கில்லாக ஹைசுமா குந்த, எங்கே இருந்தாலும், நீங்கள் எங்க எந்த இடத்திலே இருந்தாலும் அல்லாஹ்வை அஞ்சிக் கொள்ளுங்கள். அல்லாஹ்வை அஞ்சுவது முதல் காரியமாக இருக்கும். அல்லாஹ்வுடைய அச்சம் இருந்தால் தான் நன்மைகளை செய்ய முடியும், தீமைகளை தவிர்க்க முடியும். ஒரு சிறந்த ஒழுக்கமான வாழ்க்கையை இந்த உலகத்திலே வாழ வேண்டும் என்றால் அல்லாஹ்வுடைய பயமும் அச்சமும் இருக்க வேண்டும். இரண்டாவது மாணவி அவர்கள் சொன்னார்கள், வதவி செய்யத்தல் ஹசனா தம்புவா, நீ ஏதாவது பாவத்தை செய்து விட்டால், தெரிந்தோ தெரியாமலோ, அறிந்தோ அறியாமலோ, ரகசியமாகவோ பகிரங்கமாகவோ, ஆக மனிதன் பாவத்தை செய்யக்கூடியவன் தான். அப்படி பாவத்தை செய்து விட்டால் உடனே அந்த பாவத்தை அழிக்கின்ற நீக்குகின்ற நன்மையான காரியத்தை செய்துவிடு. ஆக தீமையை செய்தால் அதை போக்கக்கூடிய, அந்த தீமையை அழிக்கக்கூடிய நன்மையான காரியத்தை செய்துவிடு என்று இரண்டாவதாக சொன்னார்கள்.
நிலவை போன்று அமைதியாக உள்ளக்கூடிய மௌலவி அல்ஹாஜ் ஆபீஸ் மொஹிபுல்லா ஷா மௌலவி அவர்களே, கடந்த முப்பத்தி ரெண்டு ஆண்டுகளாக எனக்கு அப்துல் ரஹீம் ஹஜ்ரத் மேலப்பள்ளி நிர்வாகத்தில் இருக்கிறப்ப பேராசிரியர் மன்புல் அரபிக் கல்லூரி ஆசிரியர் மேலப்பள்ளி இமாம் அல்லாஹில் ஏ அப்துல் ரஹீம் ஹஜ்ரத் அவர்களே, நமது மைந்தர் எஸ் கே எம் ஜெயபுதீன் மௌலவி அவர்களே, ஜுனைத் மைதீன் அவர்களே, சின்ன பள்ளிவாசல் இமாம் கடுகு சிறுதா சிறிதாக இருக்கும், காரம் பெருசாக இருக்கும். நீங்கள் அஜரத்தை பார்த்தீங்கன்னா பயானம் கேட்டிங்கன்னா ஏதோ பெரிய அளவில் ஒரு ஐம்பது அறுபது வயசான மாதிரி இருக்கும். நேரடியாக கேட்டால் சிறு பையன். முதல்ல இங்கே அமைப்பு முதல் முறையாக பதவியேற்று சிறப்புற செயல்பட்டு கொண்டிருக்கிற நமது சின்ன பள்ளிவாயல் இமாம் உமர் முகமது உமர் அவர்களே, ஆலிம் சப்பா தக்கியால் ஹஜரத் ஆலிம் அல்ஹாஜ் எம் எஸ் மீரான் ஹஜரத் அவர்களே, மரக்கடை இமாம் கிபாயத்துல்லா ஹஜரத் அவர்களே, மற்றும் இந்த விழாவில் பேசிய உதவி செயலாளர் செயலாளர் ஜெயபுதீன் அவர்களே, உதவி செயலாளர் அவர்களே, பொருளாளர் ஜானா அல்ஹாஜ் அப்துல் காதர் அவர்களே, உதவி தலைவர் எஸ் எம் அமீர் அலி அவர்களே, இந்த விழாவில் ரெண்டு பேர் நம்ம இழந்து இந்த கூட்டத்தை நடத்திக்கிட்டு இருக்கோம். முதற்கண் மதிப்புக்குரிய உங்களுக்கும் ஆசானாக இருக்கலாம், எனக்கு நான் பட்டம் பெறாத ஆசானாக இருக்கிறேன் K S M Sardar Moideen ஹஜரத் அவர்கள். அடுத்தது உதவி த செயலாளர் மதிப்புக்குரிய அல்வானி அக்பர் அவர்கள். ஒருத்தர் வெளிநாட்டிலேருந்து ஃபோன் பண்ணி என்கிட்ட கேட்டார், என்னங்க ரெண்டு அஜர்த் இல்லையா அவர் பேரை போட்டிருக்கேன்னு. இந்த நோட்டீஸ் அடித்து அஜர்த்திட்ட அப்பாயின்மெண்ட்லாம் வாங்கி அடித்து ஒன்றரை மாதம் ஆச்சு. ஆண்டவருடைய நேரம் நம்ம அந்த இழப்பை சந்தி நான் கூட சொன்ன அவர்கிட்ட பதில கல்யாணக்கார வீட்டிலே இப்போ மாப்பிள்ளை ராஜா இறந்து போயிடுறாரு, அப்படியே மறைச்சி வச்சு கூட கல்யாணம் நடந்துட்டு அடுத்த நாள் அறிவித்த காலம்லாம் உண்டு, உங்களுக்கு தெரியும். அதனால் இது நாங்கள் போய் சந்திச்சு, நானும் உபத்தலைவராக சந்திச்சப்ப யாரை இப்போ நீங்கள் வந்து சடங்கு கொடுக்கணும் அப்போ சொல்லிட்டேன். அஜித் அவர்கள் நான் சொல்ல மறந்துட்டேன், நமது சிறப்பு பேச்சாளர் மதிப்புக்குரிய அபுதாயிர் அவர்கள் அவர்கள் தான் நியமித்த சேகம் அவங்களே வச்சு கொடுங்கன்னு அவங்க வாயால் வந்த வார்த்தை. நானும் உபத்தலைவரை போட்டேன். நீங்கள் வந்து நாங்கள் எப்படியாவது சொல்லி தம்பிகள்கிட்ட சொல்லி.
தாபிஈன்கள், தபஅ தாபிஈன்கள், சுஹதாக்கள், சாலிஹீன்கள், நாதாக்கள், நல்லவர்கள், குறிப்பாக நம் அனைவரின் மீதும் அல்லாஹுவின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக.
தமிழகத்தினுடைய மிகச்சிறந்த முன்னோடி ஊர்களில் மூத்த ஊராக இருக்கிற கூத்தாநல்லூர் மன்ப-உல்-உலா-அரபிக்கல்லூரியின் எழுபத்தி எட்டாவது ஆண்டு பட்டமளிப்பு விழா. இதனுடைய தகுதிமிக்க தலைவர் எங்களது பாசத்திற்குரிய நண்பர், ஓதுகிற காலத்திலிருந்து இன்று வரை சமரசத்திற்கு இடமே இல்லாமல் தான் எதை சொல்ல வேண்டும் என்று நினைக்கிறாரோ, செய்ய வேண்டும் என்று நினைக்கிறாரோ அதை தெளிவாக முடிவெடுத்து செய்கிற கண்ணியத்திற்குரிய முகமது அலி பாக்கவி ஹசரத் அவர்களுக்கும், நீண்ட காலமாக மிகச்சிறந்த ஆளுமையாய் இந்த மதரசாவிலே ஆசிரியர் பணியில் இருந்த இப்பொழுது இருக்க போகிற கூத்தாநல்லூர் வருகிற போதெல்லாம் அவர்களை பார்க்காமல் செல்வதே இல்லை. கண்ணியத்திற்குரிய சிக்கந்தர் ஹசரத் அவர்கள் ஒரு சிறந்த ஆளுமை. அல்லாஹ் ரபுல் ஆலமீன் அவர்களுக்கு நீண்ட ஆயுளையும் நிறைந்த வளத்தையும் தருவானாக. இதை போல மிகச்சிறந்த ஆளுமையாக இருக்கிற முகமது இலியாஸ் ஹசரத் அவர்கள், மீரான் ஹசரத் அவர்கள், இதையெல்லாம் தாண்டி எங்கள் மண்ணின் மைந்தர், எங்கள் ஊர்க்காரர் அப்துல் ரஹீம் ஹசரத் அவர்கள், இப்படியே தொட்டு தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. கண்ணியத்திற்குரிய நண்பர் ஷாதலி ஹசரத் அவர்கள் ஒரு இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்பதாகவே மன்னார்குடியிலே நிறைய புரோகிராம்களை நடத்தி வந்த அப்துல் காதர் ஹசரத் அவர்கள், வருகை தந்திருக்கிற உலமா பெருமக்கள், இதையெல்லாம் தாண்டி ஒருவர் அமைதியாக இருப்பார். ஆனால் தமிழகம் முழுவதும் வலம் வருவார். சின்ன சின்ன பிட் நோட்டீஸுகளின் மூலமாக நிறைய பேர்களுக்கு, இது நமக்கு தெரியவே தெரியாது, ஆனால் நிறைய பேர்களுக்கு தாவா செய்து கொண்டிருக்கிற அந்த ஓரத்தில் அமர்ந்திருக்கிற தாஜுத்தீன், ஆக வயசுல ரொம்ப பெரியவர், ஆனா ரொம்ப சின்ன உருவம், நிறைய பேர்கள் முஸ்லீம் ஆவதற்கு காரணமாக இருந்தவர் தாஜுத்தீன் ஹசரத் அவர்களும் இங்கே வருகை தந்திருக்கிறார்கள். வருகை தந்திருக்கிற உலமா பெருமக்கள், அதோடு இந்த மதரசாவினுடைய தலைவர், செயலாளர், பொருளாளர் உள்ளிட்ட நிர்வாகிகள் நம்மில் ஒருவராய் இருந்து தங்களுடைய மனக்கருத்துக்களை அழகாக தெளிவாக எடுத்துச் சொன்ன தலைவர், செயலாளர் அவர்களுக்கும், வருகை தந்திருக்கிற சமூகத்தின் முன்னோடிகள், ஊர் மக்கள், மதரசாவினுடைய மாணவ கண்மணிகள், உங்கள் அத்துணை பேர்களுக்கும் இஸ்லாத்தின் காணிக்கையான தாய்மார்களும் வருகை தந்திருக்கிறார்கள் என்று நினைக்கிறேன். வருகை தந்திருக்கிற அத்துணை பேர்களுக்கும் இஸ்லாத்தின் காணிக்கையான சலாத்தினை பதிலை எதிர்பார்த்து சொன்னவனாக, ஏன்னா நிறைய பேர் சலாம் சொன்னாங்க, பதில் காதிலே விழுகல. என் வார்த்தையை துவக்குகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரக்காத்துஹு.
அல்ஹம்துலில்லாஹ் பதில் சொல்லிடுவாங்க. பயங்கரமா ஒண்ணு கேட்கிறார். ஆரணி பாபா வாழ்ந்த காலத்துல நிறைய பேர் பார்த்திருக்கலாம். எப்படி வாழ்றதுன்னு கேட்டார். அதுக்கு ஆரணி பாபா ஒரே வார்த்தை சொல்லிட்டாங்க, புளியம்பழத்துல புளியம்பழம் மாதிரி வாழ்ந்து கொண்டாங்க. வந்தவருக்கு புரியல, புளியம்பழம் மாதிரி வாழ்ந்து கொண்டா பழம் தோல்ல ஒட்டாது, தோல் பழத்துல ஒட்டாது. புளியம்பழம் துனியால தான் வாழணும், ஒட்டாம வாழ்ந்துக்கோ. துனியால தான் வாழ்ந்தாகணும், ஆனா ஒட்டாமல் வாழ்ந்துக்கோ. இதே மாதிரி தான் நம்ம சாதிகிட்ட போய் கேட்டாராம். சாதிக்கு பல்லெல்லாம் விழுந்து சக்கராத் ஆள்ல இருக்கிறார், பாவம் முடியாத நிலைமையில. சாதிகிட்ட போய் கேட்டாரா, நான் எப்படி வாழணும்? சாதி வாயை திறந்து காட்டி என் வாய் மாதிரி வாழ்ந்து கொண்டாங்க. இந்த வாய் மாதிரி வாழ்ந்து கொண்டா வாழலாம், வாய் மாதிரி வாழ்ந்து கொண்டா வாய் மாதிரி எப்படி வாழ்றது? சாதிகிட்ட கேட்டோட புரியல. சாதி மீண்டும் கேட்டார்களாம், இருபது இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி என்னை பார்த்துருக்கீங்களா? அவர் சொன்னார், கூடயே தானே இருக்கிறேன், பார்த்துருக்கிறேன். அப்ப நான் எப்படி இருந்தேன்? பற்கள் அற்புதமா இருக்கும், சிரிச்சா கன்னத்துல குழி விழும், அவ்வளவு அழகாக இருப்பீர்கள். அந்த பல்லெல்லாம் இப்ப இருக்கான்னு கேட்டாங்களாம். ஒரு பல்ல கூட காணா வாய்க்குள்ள எல்லாம். ஆனா அன்னைக்கு நாக்கு இருந்துச்சுல, அந்த நாக்கு இப்ப இருக்கான்னு சொல்லி காட்டாங்களாம் வாயை திறந்து. ஆமா, அன்னைக்கு இருந்த நாக்கு தான் இன்னைக்கு இருக்கு. அல்லாமா சாதி சொன்னார்கள், கடினமாக இருந்த பல் காணாமல் போனது, ஆனால் மென்மையாக இருந்த நாவு அன்றைக்கும் இருந்தது, இன்றைக்கும் இருக்கிறது. கடினம் காணாமல் போய்விடும். இன்னைக்கு சர்தார் ஹஜரத்து சர்தார் ஹஜரத்துன்னு சொல்றோமா இல்லையா? அவர்கள் சென்றதற்கு பிறகு இன்னும் ஒரு நூற்றாண்டுக்கு பிறகும் பேசப்படுவார்கள். காரணம் மென்மை. தமிழகம் முழுவதும் அறியப்பட்ட ஆலிம் பெருந்தகை இல்லையா? இந்த மதரசாவிற்கு பெருமை சேர்த்த பெரும் பெட்டகம் இல்லையா? அப்ப அந்த மென்மை சமூகத்திற்கு செல்லுகிற போது தண்ணீர் எவ்வளவு மென்மையாக, தண்ணீர் ரொம்ப மென்மை இல்லையா? மென்மையாக இருக்கிற தண்ணீர் அடித்து அடித்து கடினமான பாறைகளை கூட என்ன செஞ்சிடும் இல்லையா? கடினமான பாறைகளையும் அது சிதைத்து விடும். அதனால மென்மை வேண்டும். தண்ணீருக்கு எப்பொழுதும் கிடைத்த பாதையில் ஓடும். தான் பாதை அமைக்க கிடைத்த பாதையில் ஓடுகிறது. நாமும் அப்படித்தான் அன்புக்குரியவர்களே, விட்டுக் கொடுத்து வாழ கற்றுக்கொள்ள வேண்டும். சில நேரங்களிலே விட்டுக் கொடுத்தல் ரொம்ப முக்கியம். சமையலறை குறிப்பிலே கூட ஒரு செய்தி அழகாக போட்டிருந்தார்கள். சமையல் குறிப்பில் இந்த தேங்காய் சட்னியும் தக்காளி சட்னியையும் எழுதுகிறார். தேங்காய் அவ்வளவு சீக்கிரம் விட்டு கொடுக்க மிக்சியில போட்டு அடிக்கும் போது கடமுட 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 கொஞ்ச நேரம் கஷ்டப்பட்டு, ஆனால் விட்டு கொடுக்காத தேங்காய் சட்னி சீக்கிரம் கெட்டு போய்விடும். ஆனா தக்காளி சட்னி அப்படி இல்லை, போட்டோன்னா இப்படின்னு உடனே ரெடி ஆயிடும். விட்டு கொடுக்கிற தக்காளி சட்னி கெட்டு போவதில்லை.
சட்னி கூட இந்த சமூகத்திற்கு இவ்வளவு பாடமா படுகிறார். அப்ப எவ்வளவு நேரம்? நாலு முதல் பத்து. கூத்தாநல்லூர்காரர்கள் கணக்கிலே கெட்டிக்காரர்கள் என்று கேள்விப்பட்டிருக்கிறேன். நாலு முதல் பத்து எத்தனை மணி நேரம்? பதினெட்டு மணி நேரம். பதினெட்டு மணி நேரத்துல எட்டு மணி நேரத்தை விட்டுருவோம், சாப்பிடுறதுக்கு, குடிக்கிறதுக்கு, விளையாடுறதுக்கு, தூங்குறதுக்கு. பாக்கி எத்தனை மணி நேரம்? பத்து மணி நேரம் ஓதுகிறார்கள். இருபது நிமிஷத்துக்கு ஒரு ஜுசு முடிச்சிடலாம். ஒரு மணி நேரத்துக்கு எத்தனை ஜுசு? முப்பது ஜுசு. ஒரு மணி நேரத்துக்கு மூணு ஜுசு. இருபது நிமிஷத்துல ஒரு ஜுசு முடிச்சிடலாம்னா ஒரு மணி நேரத்துக்கு மூணு ஜுசு. பத்து மணி நேரத்துக்கு ஒவ்வொரு நாளும் எழுத்து வடிவத்தில் ஒரு ஹாஃபில் ஒரு குர்ஆன் ஓதுகிறார். ஒவ்வொரு நாளும் இந்த ஊர் மக்களுக்கு எவ்வளவு நன்மை, இந்த கபர்வாசிகள் எவ்வளவு ஆனந்தம் அடைகிறார்கள். அவன் மூன்று ஆண்டுகளில் பட்டம் பெறுகிற போது எழுத்து வடிவத்தில் ஆயிரம் குர்ஆனை உங்கள் ஊரில் உங்களுக்காக முடித்துவிட்டு வந்திருக்கிறார், சென்றிருக்கிறார். இதுக்கு எவ்வளவு விழா எழுப்புவது, எவ்வளவு நன்றி பாராட்டுவது. இதுக்கு அல்லாஹ் நம்மை தேர்ந்தெடுத்தானே ஒரு தலைவராக, செயலாளராக. இதுக்கு காலம் முழுக்க நின்று வணங்கினாலும் ஈடாகும். அவ்வளவு வேலை இங்கே நடக்கிறது என்று நான் உங்களுக்கு சொல்ல வருகிறேன். நிறைவாக ஒரு செய்தியை சொல்லுவேன். தண்ணீர் பஞ்சத்தை நீக்கும். தண்ணி இல்லைன்னா எவ்வளோ கஷ்டம், தண்ணி இல்லைன்னா எவ்வளோ கஷ்டம். தண்ணீர் பஞ்சத்தை நீக்குகிறது. குர்ஆன் ஆன்மீக பஞ்சத்தை நீக்கும். எங்கு குர்ஆன் இருக்கிறதோ அங்கே ஆன்மீக பஞ்சம் வரவே வராது. இன்றைக்கு பாட்டு பார்த்து கொண்டிருக்கிறான். என்னை பார்த்த உடனே ஆஃப் பண்ணிட்டான். பரவாயில்ல, அல்ஹம்துலில்லாஹ், சந்தோஷம். அண்ணன் வந்தான், ஏன்டா ஆஃப் பண்ண? நான் அஜர்த்து கெட்டு போயிடக்கூடாதுன்னு ஆஃப் பண்ணிட்டேன். தெளிவாக இருக்கிறார்கள். அஜர்த்து கெட்டு போயிடக்கூடாது, அதனால நான் ஆஃப் பண்ணிட்டேன். அன்பிற்குரியவர்களே, இந்த காலத்தில் இந்த இதயங்களை சரிபடுத்த வேண்டிய வேலையை தண்ணீர் செய்வதைப் போல நீங்கள் செய்ய போகிறீர்கள். தண்ணீருக்கு ஒரு பழக்கம் இருக்கிறது, பழ மரங்களை உருவாக்கும், பழ மரங்களை உருவாக்கும். ஒரே மழைதான், ஆனால் இங்கு ஆப்பிளும் விளையும், ஆரஞ்சும் விளையும், மாதுளையும் விளையும், எல்லாம் விளையும். இதை போலதான் சமூகத்திலும் பல்வேறு தரப்பட்ட மக்கள் இருக்கிறார்கள். சில வேளைகளில் உள்ளம் ஆப்பிளை போல இனிமையாயிரும், இல்லையா? சில பேர்கள் பலாமரத்தை கொண்டு கடுகடு என்று இருப்பார்கள், உள்ளே உள்ளம் பார்த்தால் இனிப்பான சுவைகளாக இருக்கும். நீங்களும் பல பேர்களை உருவாக்க வேண்டிய பொறுப்பு இருக்கிறது. உருவாக்குகிற போது மென்மையை கடைபிடித்து நீங்கள் உருவாக்க வேண்டும். கடினம் என்றைக்கும் வாழ்க்கையில் கைகொட முப்பது பேர்கள் சேர்ந்து நாற்பது முழம் தோண்ட வேண்டும். கடுமையான பசி தோண்டிக் கொண்டிருக்கிற போது ஒரு சகாபி சத்தமே இல்லாமல் ஆடையை தூக்கி அண்ணலிடத்தில் காட்டுகிறார். வயிற்றை ஒரு செங்கல் வைத்து கட்டப்பட்டிருக்கிறது. கடுமையான பசிங்கிறத காட்டுறார். அவருக்கு பெருமானார் மற்றவர்களுக்கு தெரியாமல் தன்னாடையை தூக்கினார்கள். மூன்று செங்கல் வைத்து கட்டப்பட்டிருக்கிறது. அவர் பார்த்தார், அல்ஹம்துலில்லாஹ், நமக்கு ஒண்ணுதான், ஒரு மூணு செங்கல் ரசூலுக்கு. இதை பார்த்து கொண்டே இருந்த ஜாபிர் அலி அல்லாஹ் பெருமானாரும் அவரும் பசியோடு இருக்கிறார்கள் என்பதை உணர்ந்து கொண்டு வீட்டுக்கு சென்றார்கள். மனைவி இடத்திலே எத்தனை பேருக்கு நம் வீட்டில் உணவு ஏற்பாடு செய்ய முடியும்? மனைவி சொன்னார்கள், ஐந்து பேருக்கான உணவு இருக்கிறது. அவருக்கு ஆனந்தம். ரசூலுக்கும் பசியோடு இருந்த சஹாபிக்கும் தானும் பசியோடு இருக்கிறார். மூன்று பேர் ரசூலிடத்திலே சென்றார். நாயகமே, அஞ்சு பேருக்கு சாப்பாடு வீட்டில் இருக்கிறது. ஏற்கனவே உங்கள் இருவரையும் பார்த்தேன், நானும் இருக்கிறேன். என்ன ரெண்டு பேர் வேணும் சொல்லுங்க, வீட்டுக்கு போலாம். பெருமானார் பிலாலை அழையுங்கள், வஹு அந்தா சௌத்தா. பிலால் சப்தத்தில் உயர்ந்தவர். அவர் குரல் கொடுத்தால் குரல் அரசு வரை கேட்கும். அழையுங்கள் பிலால். அப்ப ஜாபிர் அலி அல்லா நினைச்சாங்க, நாலாவது பிலால். பெருமானார் பிலால் அலி அல்லா வந்தவுடன் ஐநூறு பேர்கள் குழி தோண்டிக் கொண்டிருக்கிறார்கள். எல்லோருக்கும் ஜாபிரின் வீட்டில் விருந்தான். பொதுவா பசியில காது பஞ்சடிச்சு போயிடும், காது கேட்காது. ரொம்ப பசியா இருந்தா நேரா போய், நாயகமே ஐநூறு இல்ல அஞ்சு, அஞ்சு பேர்த்துக்கு தான் வீட்டிலே உணவு, நீங்கள் ஐநூறு என்கிறீர்கள். அலையுங்கள் பிலால். ஐந்து பேரின் உணவை ஐநூறு பேர் சாப்பிட்டார்கள். அந்த உணவு அப்படியே இருந்தது. பெருமானார் சாப்பிட்டு முடித்து விட்டு சொன்னார்கள், ரப்பு தான் எங்களுக்கு உணவு கொடுத்தார்.